கள்*ளக்காதலனுடன் உல்லாசம், ஓடிப்போன மருமகளை அழைத்து வந்த மாமியார், அலறிய மாமனார், பெற்ற குழந்தையை துடிக்க துடிக்க குலை நடுங்க வைக்கும் சம்பவம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸ்ல ஆர்வம் இருக்குன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் பெற்ற தாயே மூணு வயது மகனை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது மனிஷா யாதவ் என்ற பெண் தன் மகன் அனிருத்தை கழுத்தில் கட்டியிருந்த கயிறை பயன்படுத்தி கழுத்தை நெரித்து கொன்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மனிஷா தனது காதலனுடன் தவறான ஒரு இருந்த நிலையில் அவருடன் ஓடிவிட்டார். பின்னர் தன் மாமியாரின் அழுத்தத்தினால் கட்டாயமாக வீட்டிற்கு திருப்பி அழைத்து வரப்பட்டதும் மன உளைச்சலில் இருந்த அவர் இந்த கொடூர நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் காவல்துறையிடம் கூறியிருக்காங்க. தனது மகனை கொன்ற பிறகு அவனது உடலை மாமனார் தூங்கிக் கொண்டிருந்த வீட்டின் மேல் மாடியில் கொண்டு சென்று பெருங்கம்பளியால் மூடி வைத்துவிட்டு மனிஷா மீண்டும் சமையலறைக்கு சென்று இரவு உணவுக்கான ஏற்பாடுகளை செய்துள்ளார். சிறுவனின் உடல் மூடிய நிலையில் இருந்ததை மாமனார் கவனித்ததும் உடனடியாக சத்தம் போட்டார். பின்னர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மனிஷாவை கைது செய்து விசாரணையை நடத்தியிருக்காங்க. விசாரணையில் மனிஷா தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.